என்னோட அரசியல் ஆதரவு எந்த கட்சிக்கும் இல்லை. நான் எந்த கொடியும் தூக்கி பிடிக்க வரல, எந்த தலைவரையும் தூக்கி வைத்து பேசவும் வரல. எனக்கு அரசியல் என்பது கட்சிகள் பற்றி அல்ல, மக்கள் வாழ்க்கை பற்றி. நல்லது நடந்தால் அது யார் ஆட்சியில் நடந்தாலும் நான் பாராட்டுவேன். தவறு நடந்தால் அது யார் செய்தாலும் நான் கேள்வி கேட்பேன். இது எதிர்ப்பு அரசியல் அல்ல, இது அடிமை அரசியல் கூட அல்ல, இது நியாய அரசியல். இந்த கட்சி மாறினாலும் வாக்குறுதிகள் மாறக்கூடாது. ஆட்சி மாறினாலும் மக்கள் வாழ்க்கை மோசமாக கூடாது. ரோடு, தண்ணீர், கல்வி, மருத்துவம் இவை அரசியல் விவாதமல்ல, மக்கள் அடிப்படை உரிமை. நான் பேசுகிறது எதிர்க்கட்சிக்காக இல்லை, ஆளும் கட்சிக்காகவும் இல்லை, மக்களுக்காக. ஒரு கட்சி நல்லது செய்தால் அதை சொல்ல தயங்க மாட்டேன். அதே கட்சி தவறு செய்தால் அதை மறைக்கவும் மாட்டேன். அரசியல் பகை வேண்டாம், கட்சி வெறி வேண்டாம், மனித நேயம் மட்டும் போதும். நான் கட்சியின் குரல் இல்லை, நான் ஒரு குடிமகனின் குரல். என்னோட அரசியல் ஆதரவு நியாயத்துக்கு மட்டும்.